Hi friends, welcome to Mrs Ramya Varadarajan Thaligai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி தான். அதாவது ஒரு பொரியல் இது மாதிரி தான். பருப்பு உசிலி நல்லா உதிர உதிராக இருக்குது பாருங்கள். இன்னும் ஆற ஆற நல்லா இதாக வந்துடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே மழை, குளிர்காலம், வெயில் காலம் எல்லா காலத்துலேயும் செஞ்சு சாப்பிட்லாம். ஆறுனா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து தனியாகவே கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். கல்யாணத்தில் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரியே தான் இதுவும் இருக்க போகுது. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் சாம்பார் செஞ்சுருக்கேன். அதுக்கும் இது காம்பினேஷன் ஆகிடும். இது கதம்ப சாம்பார். ஸோ அதுவும் இதுவும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். வத்த குழம்பு, மோர் குழம்பு எல்லாத்தோடையுமே செட்டார ஒரே ஆளினால பொரியல் இதுதான் பருப்புசிலி. இதுதான் வாங்க செய்யலாம். இந்த பருப்புசிலி செய்யறதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள், எப்படிலாம் செய்யலாம், இதில் என்ன ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்கலாம். இது வந்து நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த மூளை சுறுசுறுப்பாகும், இம்யூன் பூஸ்டர். இது கூட என்னென்னா இந்த கிட்னியில் இருக்கிற கற்கள் எல்லாம் கரைக்கக்கூடிய தன்மை இந்த பீன்ஸில் இருக்குது. அதனால் நீங்களும் சேர்த்துக்கங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இதுக்கு பேர் இந்த கிளஸ்டர் பீன்ஸ் மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் இது. இது ஒரு பீன்ஸோட ஒரு வெரைட்டி. இதை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து பொரியல் செய்ய போகிறோம். இதை என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஆர்கானிக் தோட்டத்துலேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி செஞ்சு காட்டலாம் அப்படின்ட்டு தான். வாங்க நம்ம செய்வோம்.
நம்ம இன்னைக்கு பீன்ஸை வச்சு பொரியல் செய்ய போகிறோம். இது வந்து பருப்புசிலி செய்ய போகிறோம். எப்பவும் போல் இல்லாமல் கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக இந்த ரெடிமேடாக வந்து இதை நான் பொட்டுக்கடலை யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னா பருப்பு ஊற வச்சு செய்வாங்க. அது வேறு மெத்தட் நான் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஒரு 50 கிராம் இருக்கும் இந்த பொட்டுக்கடலை. என் கைப்பிடியால் எனக்கு இந்த கை அளவு தான் நிறையா தெரியும் ஸ்பூனை விட. அதனால நல்லா உடம்புக்கு ஆரோக்கியம் தானே, ப்ரோட்டீன் தானே, அதனால குழந்தைங்களுக்கு இது செய்யலான்ட்டு நான் 2 கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். இது 3/4 கப்பு வந்திருக்கு. இதுக்கு 2 டீஸ்பூன் அளவு துவரம் பருப்பு இதான் வந்து கணக்கு. உப்பு இது நான் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுனால எனக்கு ரெண்டு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். இதையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையை சேர்த்துக்கலாம். இந்த துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இதில் என்ன போட போகிறோம்னா உளுத்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். பருப்பு உசிலிக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக விட்டுருக்கேன், அப்புறம் கிளறும் போது கொஞ்சம் விட்டுக்கலாம். இது பொரியட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் போட்டதை அரைச்சிட்டு வந்துடலாம். கடுகு தாளிச்சிட்டு இந்த பீன்ஸை போட்டு வதக்கிட்டு இந்த பொடியை போட்டு கலரி நல்லா இது ஒரு டீப் ஃப்ரை பண்ணோம்னா நம்மளோட பருப்புசிலி ரெடி. பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது உளுத்தம்பருப்பு பொரியட்டும். உப்பு ஆட் பண்ணணும் எப்பவும் போல். கருவேப்பிலை வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். இது பொரியட்டும். பாருங்க, நம்ம இந்த கடுகு சேர்த்துக்கலாம். இதில் இந்த கடுகு பொரிஞ்சு வரும்போது இதையும் சேர்த்து தண்ணி வடிச்சிட்டு அந்த தண்ணியோட போட்டு நல்லா வத்தட்டும். இது நல்லா கொதிக்குது. என்னன்னா பீன்ஸ்ல நிறைய ஃபைபர் இருக்கு. இது இந்த கான்ஸ்டிபேஷனுக்குலாம் ரொம்ப நல்லது, மூளைக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த கிட்னி ஃபெயிலியர் இருக்கவங்க கூட இந்த மாதிரி சாப்பிட்றதுனால இந்த பீன்ஸ்லேயே வந்து அந்த எல்லா பீன்ஸ்லையுமே வந்து இந்த சிறுநீரக கற்களை கரைக்கக்கூட தன்மை இருக்கு. பீன்ஸை வந்து வேக வச்சு தண்ணியாக கூட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான காய். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். முன்னாடியே எண்ணெயில போட்டுடலாம், நான் இப்போதான் பறிச்சதுனால சேர்க்கிறேன். இது மஞ்சள் தூள் எப்பவும் போல. இது மஞ்சள் தூள் எல்லாத்துக்குமே நான் போடுவேன். ஏன்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இது பண்ணுறோமோ எதிர்ப்பு சக்தி உண்டாக்கும். இந்த மழை காலத்துல ஒரு உருளைக்கிழங்கு ரோஸ்ட் எப்படி ரசத்துக்கு இதாகுமோ அது மாதிரி இது மோர் குழம்பு சாதம், எல்லாம் கலந்த சாதம். இது ஒரு கல்யாணத்துக்கு போன ஃபீல் உண்டாக்கும் இந்த பருப்பு உசிலி. கொஞ்சம் தண்ணி வேகமாக எடுத்துட்டேன் நான், வேலை இருந்ததுனால நல்லா வடிச்சுட்டு எடுத்திருந்தா இன்னும் குயிக்காக இது பண்ணிருக்கோம். பரவாயில்ல, இதுலேயே வேகட்டும், அதனால நல்லது தான். அந்த தண்ணி உடம்புக்கு போகுது. வேக வச்சு தண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பீன்ஸ், கேரட்டு, முட்டைக்கோஸ் இந்த தண்ணியெல்லாம் வடித்து சூப் மாதிரி சாப்பிடலாம். கீரையை வேக வச்சாலும் அந்த தண்ணியை வேஸ்ட் ஆக்காம சாப்பிடலாம். அதனால கொஞ்சம் எடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் வேகட்டும். அதனால நல்லா வெந்தாதான் காய் சாப்பிட உடம்புக்கு நல்லது. இது அப்படியே இதாகட்டும். நம்ம கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா நிறைய போட்டால் அது நல்லா வாசனை தூக்கி கொடுக்கும் இந்த பருப்பு உசிலிக்கு. அடுத்து உப்பு தேவையான அளவு. இந்த கொத்தரங்காய்க்கு போடும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து போடணும். உப்பு வந்து கொஞ்சம் போட்டாலே நிறையா வந்துடும். இதை வந்து இந்த மாதிரி இருக்கும் பவுடர், ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும், பவுடராக அரைச்சிக்கணும், தண்ணி விடாமல். இதை நல்லா சிம்மில் வச்சு நம்ம வந்து பரட்டி பரட்டி விட்டு எடுத்தோம்னா நம்மளோட பருப்பு உசிலி ரெடி ஆகிடும். இது நல்லா வந்து ஒரு இதாகட்டும், கட்டியாக இந்த எண்ணெயிலேயே இதாக வரட்டும். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எனக்கு இது சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் நல்லா பரட்டி பரட்டி விட்டு செய்யலாம். பார்த்தீங்களா, நல்லா பொறு பொறுன்னு வந்திருக்கு இல்லையா? இந்த நேரத்தில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கிறேன் நான். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பொறு பொறுன்னு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா ஊற்றி எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெய் விடுறோமோ அவ்வளோக்கு நல்லாயிருக்கும். இது வந்து 2 நேரத்துக்கும் சாப்பிடலாம். மழை காலத்துலேயும் சாப்பிட்லாம், வெயில் காலத்துலேயும் சாப்பிட்லாம். மழை காலத்தில் மட்டும்தான் இல்லை, ஆறுனா கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காலம்புறம் பண்ணால் மத்தியானம் கூட வச்சுட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து ப்ரோட்டீன் வந்து வெறும் காய் எப்படி சாப்பிடாம பருப்பில் வந்து இது பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிறையாவும் வரும். கொஞ்சம் அந்த பருப்பெல்லாம் போடுறதுனால நல்லா வரும். இதை மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுறலாம். அதுக்கப்புறம் இறக்கிடலாம். அவ்வளோதான். இது ஒரு சும்மா சொல்லுவாங்க 3 நிமிஷத்தில் பண்ணலாம் வைக்கலாம். ஆனால் வந்து நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து, ஏன்னா பச்சையாக அரைச்சி போடுறோம்ல, அது குழந்தைங்களுக்கு எதுவும் பண்ண, அதனால நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இறக்கணும். ரொம்ப நானே சில சமயம் எல்லாரும் கரெக்டாக பண்ண முடியாது, நானே சில சமயம் கொஞ்சம் தண்ணியாக இறக்கிடுவேன். என்னென்னா நம்ம எடுக்கணுமேங்கிற இதுதான், மற்றபடி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொதிக்க வைப்பேன். அதே மாதிரி தான் எண்ணெயும் அதே மாதிரி தான் பார்த்து பார்த்து தான் விடுவேன். சொல்லுவாங்க 2 நிமிஷம் 5 நிமிஷத்துல பருப்பு உசிலி ரெடின்னா, அது கருப்பு கட் பண்ணுறது இது எல்லாமே கொஞ்சம் இது பண்ணி, ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கஷ்டப்படுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ அது டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் அங்கே இருக்கிறது. அதனால நீங்கள் லெஷராக இருக்கும்போது செஞ்சு சாப்பிடலாம். ஆஃபீஸ் போகிறவங்க, காலைல இதுக்கு ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா மத்தியானம் வரைக்கும் நல்லா உணராமல் இருக்கும். இதை மறுபடியும் கொஞ்சம் கிளறி விட்டு இன்னும் முறுக்கலாக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட பீன்ஸ் உசிலி வந்து நல்லா பொறு பொறுன்னு வந்துடுச்சு. அதான் வந்து எல்லாருமே பர்ஃபெக்ட் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே நானும் தப்பு செய்வேன். ஏன்னா வந்து எல்லாருக்கும் எடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு பதட்டம் தான். மற்றபடி பேசும்போதும் சரி எடுக்கும்போதும் சரி, எப்படி நம்ம சொல்லிட்டோமா இந்த பாயிண்ட்டை சொல்லலையா அப்படின்னு ஞாபகம் இருக்காது சில சமயம். இதில் கான்சென்ட்ரேட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து அந்த இது வரும், தடுமாற்றம் வரும். ஸோ இதை பார்த்துட்டு நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸை பருப்பு உசிலி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து சொன்னதே திருப்பி சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நாம சொல்றதுனால அவங்களுக்கு மறுபடியும் மனசுல பதியுங்கிற ஒரு எண்ணமும் கூட எனக்கு உண்டு, திரும்ப திரும்ப சொல்றதுனால. அவ்வளோதாங்க. இது ரொம்ப டேஸ்டான ஒரு பருப்பு உசிலி நம்மளுக்கு ரெடி. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.